நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்முடைய ஷெட்டு பார்த்திங்கன்னா ஹாலோ பிளாக் வச்சு எல்லாமே தடுத்தாச்சு. ஷெட்டோட என்ட்ரன்ஸு இந்த சைடு கேப் எல்லாமே கம்பியால் வச்சு தடுத்துருவோம். ஹாலோ பிளாக் வந்து 4 இன்ச்சு ஒரு பீஸ் என்ன ரேட் அப்படின்னா 24 ரூபாய் ஆகுதுங்க. ஷெட்டோட என்ட்ரன்ஸு அதை 2 டோர் போடுற மாதிரி வழி விட்டுருக்குறோம். இந்த டோர் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு மெக்கானிக்கல் செட்டு கொடுத்து நாங்கள் இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக வந்து ஸ்டீலில் வந்து டோர் பண்ணியிருக்கோம். ஷெட்டோட தரைப்பத்தி அப்படி மண்ணாக விட்டுருக்குறோம் காரப்போலில். இந்த ரூமோட சைஸ் வந்து 10 அடிக்கு 10 அடி. அதான் இந்த ரூம் எதுக்காக அப்படின்னாக்கா கோழி அவையம் வைக்கிறதுக்காக தனிப்பட்ட முறையில் அந்த ரூம் கட்டியிருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ரூமோட என்ட்ரன்ஸ், ஷெட்டோட கூரை பகுதி. இந்த டாப்பில் இருக்கக்கூடிய தகரத்தோட எண்டில் வந்து நாங்கள் வந்து பிவிசி பைப் வச்சு ஃபிட் பண்ணியிருக்கிறோம் சேஃப்டிக்காக. என்ட்ரன்ஸ் வந்து 2 டோர் போகிற மாதிரி வழி விட்டுருக்குறோம். இந்த சைடு அந்த அடைக்கிறதுக்கான கம்பி வலை, அதான் ஒரு ரோல் பார்த்தீங்கன்னாக்கா 50 அடி லென்த்து, 4 அடி உயரம் வரும். 4400 ரூபா ஆகுது. இது எங்களுக்கு பத்தாது, இன்னும் வாங்க வேண்டியது இருக்கும். கோழி மேய்ச்சலுக்கான இடம். இதை சுற்றி நாங்கள் பென்சிங் அடிக்கணும். இந்த சைடு கேப் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்பியில் வச்சு தடுத்துட்ருக்கோம். அந்த வலை எப்படி ஃபிட்டிங் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழ்ப்பகுதி பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணிட்டோம். அதுக்கு மேலே வாசர் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிகிட்ருக்கோம். மேல் பகுதி கட்டுக்கம்பி வச்சு மேலே கட்டுக்கம்பியை மூங்கிலோடு சேர்த்து கட்டியிருக்கிறோம். சைடு ஃபுல்லாகவே கம்பியால் வச்சு தடுத்தாச்சு. மெயின் டோர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்குறோம். அது வந்தோன்னா அவங்களும் வந்து ஃபிட்டிங் பண்ணிட்டு போயிடுவாங்க.
வலை ஃபிட்டிங் பண்ண பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஹோல்ஸ், வலையோட ஹோல்ஸோட சைஸ் 1க்கு 1, அதாவது 1 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு. டாப்பில் இந்த தகரம் எப்படி ஃபிட்டிங் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக எல்லோரும் கீத்துக்கு மேலே ரீப்பரை வச்சு கட்டிட்டு அதுக்கு மேலே தகரத்தை ஆணி வச்சு அடிச்சிடுவாங்க. இதுதான் ரெகுலர் மெத்தட். ஆனால் நாங்கள் வந்து வேறு மாதிரி பண்ணியிருக்கோம். அது ஏன் அப்படின்னாக்கா எங்களுக்கு ரீப்பரோட இந்த காஸ்ட் வந்து கம்மியானது. அதனால் இந்த மெத்தட் நாங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். அதாவது க்ரீன் கலர் கட்டு கம்பி நல்லா திக்னஸாக வாங்கிட்டோம். அதை வாங்கி ஒரு 2 அடிக்கு ஒரு பீஸை கட் பண்ணிக்கிட்டோம். அந்த கம்பியில் எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் மாதிரி பண்ணி ஒரு முடிச்சு மாதிரி போட்டுவிட்டோம். அது கீழே பார்த்தீங்கன்னா 2 ஆணி வாசர், அதுக்கு சென்டரில் ஒரு தார் வாசர். அந்த தார் வாசர் எதுக்கு அப்படின்னாக்கா வெயிலில் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகி அப்படியே ஃபில் பண்ணிக்கும் அந்த ஹோல்ஸை, மழை தண்ணி அதில் இறங்காது. தகரத்தில் ஹோல்ஸ் எல்லாமே கீழே மார்க் பண்ணி ட்ரில் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் மேலே வச்சு ஃபிட் பண்ணோம். ஓகே, இந்த மெத்தட் பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.